Hi friends, welcome to Tamili Property channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற லேஅவுட் ஒத்தக்கால் மண்டபங்கிற பகுதியில் அமைஞ்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அப்ரூவல் பண்ண டோட்டலாக இருபது சைட் கொண்ட லேஅவுட் சேலுக்கு கொடுத்துருக்காங்க. ரெண்டே முக்கால் சென்ட்லேருந்து மூணே கால் சென்ட் வரைக்கும் பிரிச்சிருக்காங்க. வடக்கு பார்த்து பத்து சைட்டும் தெற்க பார்த்து பத்து சைட்டுமா பிரிச்சிருக்காங்க. சைட்டுக்குள்ளே முப்பது அடி தார் ரோடு போட்டிருக்காங்க. ஸ்ட்ரீட் லைட் வசதியும் பண்ணி கொடுத்துட்டாங்க. ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டியும் கொடுத்துருக்காங்க. இந்த லேஅவுட் பற்றின ஃபுல் டீட்டெயிலும் கான்டாக்ட் நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க.